வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்கள், பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய கோடை அக்னி வெயில் மற்றும் மழை இடிமின்னல் காற்று குறித்த அச்சத்தை போக்கும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மூன்று சனிக்கிழமை அதிகாலை பதிவு. வினா வினாக்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடகடலோரம் மழைப்பொழிவு எப்பொழுது? கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு எப்பொழுது? அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கு மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? அதே போல தென்கடலோரத்திற்கு மழைப்பொழிவு தீவிரம் இருக்குமா? அவிநாசி மற்றும் அன்னூர், திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, கோயம்புத்தூர் வடக்கு பகுதி எல்லாமே சிறுமுகை போன்ற பகுதிகளெல்லாம் ஏற்கனவே வாழை காற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காற்று அச்சுறுத்தல் இருக்குமா? அதே போல பல்வேறு மாவட்டங்களில் தற்பொழுது பருத்தி சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பருத்திக்கு மழைப்பொழிவு கூடுதலாக அமைந்தால் அதில் தழை அதிகமாக தழைத்துவிடும். இதனால ஒரு அச்சம் அவர்களுக்கும். காற்றுடன் பெய்த மழையால் டெல்டா மாவட்டங்களில் நேற்றைக்கு திருவாரூர் மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில் சாகுபடி செய்தனுடைய நெற்கதிர்கள் சில இடங்களில் சாய்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வானிலை அது சந்தேகத்தை ஏற்படுத்தி வினாக்களாக எழுப்பியிருக்கிறது. அதற்கான பதில், பொதுவாக கோடை மழை என்றாலே காற்று இருக்கும். ஒரு இடைவெளி கொடுத்து மழை என்றாலே கூடுதல் காற்று இருக்கும். பல நாட்களாக வெப்பக்காற்று மட்டுமே இருந்து குளிர்விக்கும் காற்று இல்லாவிட்டால் அதிக அழுத்தப்படக்கூடிய காற்று குளிர்விக்க காற்று இல்லாதனால் அப்படியே திடப்பொருளாக ஐஸ் கட்டியாக மாறிடும். ஆலங்கட்டி மழைப்பொழிவாகவும் பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. இவை எல்லாமே இடைவெளிக்கு ஒரு இடைவெளி கொடுத்து மழை இருந்தால் அது ஆலங்கட்டி மழை இருக்கும், காற்றுடன் மழை இருக்கும், இடிமின்னல் மின் தூண்டல் அதிகமான காற்று மாசு எல்லாம் அதிகமாக குவியும். அதாவது தூசு மாசு கார்பன் தூசுக்கள் எல்லாமே மின் தூண்டலை ஏற்படுத்தக்கூடிய மின் கடத்தக்கூடிய தூசு மாசுக்கள்லாம் அதிகமாக இருக்கும். இதனால இடி மின்னலும் அதிகமாக இருக்கும். அதுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு பரவலாகி எல்லா இடத்துலையும் பெய்துட்டுனா அந்த இடி மின்னல் என்பது கொஞ்சம் குறையும். ஆனால் இருக்கும், குறையும், காற்றும் குறையும். ஆக கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரித்து எல்லா இடங்களையுமே குளிர்வித்து விட வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் காற்று இடி மின்னல் கூடுதலாக இருக்கும், இருக்கத்தான் செய்யும்.
அது இல்லாமல் வெப்ப காற்று, அதாவது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று, நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று வடமேற்கிலிருந்து குவிய போகிறது. வடமேற்கிலிருந்து வந்தாலே அது அதிகப்படியான தூசு மாசுக்களை சுமந்து வரக்கூடிய காற்றாக இருக்கும். பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான், குஜராத் மற்றும் அதன் எல்லையோர பகுதிகளிலிருந்து அப்படியே மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நுழைய இருக்கிறது. கேரள எல்லையோர மாவட்டங்கள் வழியாக அப்படியே உள்ளே வந்து குளிர்விக்க போகிறது. இதனால இரு காற்று இணைவு என்பது மின் தூண்டலை ஏற்படுத்தும், காற்றுடன் மழை இருக்கும், இடி மின்னலை ஏற்படுத்தும். இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த இடி மின்னல் கூடுதலாக தான் இருக்கும். மழை என்பது இல்லாத நாளே இருக்காதுங்க, அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வங்கக்கடலில் நிகழ்வே உருவானாலும் இருகாற்று இணைவு தமிழ்நாட்டில் ஏற்படும் வகையில் தான் இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதிக்கு போனாலும் மழை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஆக நிகழ்வு விலகி போனாலும் மழை உண்டு, நிகழ்வு நெருங்கி வந்தாலும் மழை உண்டு, நிகழ்வு நெருங்கி வந்து விலகி போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது படிப்படியாகத்தான் எல்லா செட்டிங்கும் மாறும். இரண்டு வாரத்திற்கு இருகாற்று இணைவு, கிழக்கு மேற்கு திசை காற்று இணைவு, கீழடுக்கு சுழற்சி, இவை எல்லாமே இணைந்த ஒரு மழைப்பொழிவாக, வெப்பசலனத்துடன் கூடிய மழைப்பொழிவாக இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக பரவலாகும். ஆகவே இதிலிருந்து உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வரப்போகுது. கள்ளக்குறிச்சிக்கு பெய்யுமா, கடலூருக்கு பெய்யுமா, விழுப்புரம் பெய்யுமா, காஞ்சிபுரம் பெய்யுமா, வேலூர், எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இன்றைக்கே வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்துக்கு கிடைக்கும். நாளைக்கு டெல்டாவிற்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். நேற்றைக்கே கிடைக்க தொடங்கிச்சு, இன்னைக்கும் கிடைக்கும், நாளை கூடுதல் பரப்பு. இப்படியே எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரெண்டு ரெண்டில் முடிகிற மழை நாள்லாம் மழை உண்டு சொன்னோம். நேற்றுக்கு ரெண்டு கனமழை பொழிவாக அமைந்தது. இப்படி இன்றைக்கு மூன்றாம் தேதி நாலாம் தேதி எல்லா நாளும் மழை உண்டு. ஆக அறுவடை விவசாயிகள் நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மாலை வந்துவிட்டால் பரவலாகிவிடும். மாலை வந்தாலே மழை வரப்போகிறது என்கின்ற மனநிலை உங்களுக்கு வந்துடும். ஆகா இருட்டு போய்விட்டது, மாலை வந்துவிட்டது, மழை வரப்போகிறது என்று ஒரு சில இடங்கள்லையும், மதியமாகிவிட்டது மழை வரப்போகிறது என்று ஒரு சில இடங்கள்லையும் இப்படி பேசுபொருளாகிவிடும். அது அப்படியே ஒரு பழ பழக்கமாகிவிடும். ஒரு தினம் ஒரு ரொட்டீன் ஒர்க்காக இருக்கிறதுனால மழை வந்து மாலை வந்தால் மழை வந்துடும் அப்படிங்கிற ஒரு பேசுபொருளாகிவிடும். ஆகவே மாலை வந்து விட்டது மழை வரப்போகும், மழை வந்து விடும், வாங்க வீட்டுக்கு சீக்கிரம் போவோம், அப்படியெல்லாம் பேச அளவிற்கு ஒரு வானிலை அமைப்பு மாறி இருக்கிறது. அக்னியை பொறுத்த வரைக்கும் துளியும் இருக்காது. அக்னியை வந்து அனல் காற்றை கொடுக்காது, வியர்வை புழுக்கத்தை மட்டும் கொடுக்கும். தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதி தவிர பிற வட மாநிலங்களுக்கு தான் வடக்கே போக போகத்தான் வெயில் அதிகமாக இருக்கும். நம்பர் ஒன் இடம் பாகிஸ்தான் எல்லை வரணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம விட தமிழ்நாட்டை விட குறைவான வெப்பம் கேரளா, கேரளாவுக்கு அடுத்தபடியாக வடகிழக்கு மாநிலங்கள், அடுத்தபடியாக தமிழ்நாடு. இங்கெல்லாம் நூறு டிகிரிக்குள் நூறு டிகிரியை ஒட்டி தான். ஒரு சில இடங்களில் உயர்ந்தாலும் அது நூறு டிகிரியை ஒட்டி இருக்கும். நூறு டிகிரிக்குள் தான் கடலோரமும் மேற்கையும் மலையோரமும் இருக்கும்.
ஆக அக்னி வெயில் குறித்து கவலை வேண்டாம். இடிமழை பொழிவு மாலை இரவில் இருக்கும். இன்னும் ஒரு பதினைந்து நாட்களுக்கு இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். ஆனால் இந்த காற்றோட வேகம் குறையும். ஏன்னா வெப்பம் தமிழ்நாட்டில் அதிகரித்தால் தான் அந்த காற்று லேசாகி மேலே போகும். அந்த மேலே போன ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்பதற்கு ஓடோடி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் குறையும் பொழுது இந்த காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு என்பது தீவிரம் குறையும். இடிமின்னல் மழை மட்டும் இருக்கும், படிப்படியாக இருக்கும், பரப்பில் அதிகரித்திருக்கும். ஆனாலும் ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் உண்டு. பதினைந்து நாட்களுக்கு இடிமின்னல் மழை, இடி பதினைந்து நாட்களுக்கு மேல் இருக்குது. குறைந்தபட்சம் பதினைந்து நாட்களுக்கு கொஞ்சம் கூடுதல் இடிமின்னல் இருக்கும். காற்று என்பது ஒரு வாரத்துக்கு இன்னும் காற்றோட மழை இருக்கும். குறிப்பாக வரக்கூடிய நாட்கள்லேருந்து படிப்படியாக காற்றோட வேகம் குறையும். இந்த மழைக்கு முன் வரக்கூடிய காற்றோட வேகம் குறையும். நேற்றை விட இன்றைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் பெய்யாத இடங்களில் முதல் மழை பொழியும் பொழுது வடகடலோரத்துக்கெல்லாம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கெல்லாம் இன்றைக்கு மழை பெய்யும் போது கொஞ்சம் காற்று முதல்ல வரும். இதுவரைக்கும் பெய்யாத இடங்களுக்கு மழை தொடங்கினால் முதல்ல காற்று வந்து அப்புறம் இடி மின்னல் வந்து அப்புறம் மழை பொழிவை கொடுக்கும். அந்த இடத்துக்கும் பெய்துட்டா காற்றோட வேகம் குறைஞ்சிரும், குளிர்ந்து விடும். வெப்பம் வெப்பத்தால் காற்று லேசாகி ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்துவது என்பது மிக எளிதில் நடைபெறாது. அதனால இடி இல்லாத சாரி காற்று இல்லாத மழைப்பொழிவை இடி மின்னலுடன் கொடுக்கும். இதுதான் நம்முடைய சுருக்கமான ஒரு வார்த்தைகள் எல்லாமே. ஆகவே மழைப்பொழிவு என்பது பரவலாக போகிறது. உங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்க போகிறது. அருகருகே ஒதுக்குதல் இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்களிலே பெய்யும். ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட நேற்றுக்கு எட்டு, ஒன்பது, பத்து வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது சென்டிமீட்டரில். இன்றைக்கும் அதுபோல் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இன்னும் கூடுதலாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்தும் திட்டமிட்ட பணி செய்தும் லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீரை சேகரிப்போம். மழைநீர் சேகரிப்போம் அமைத்து மழையை சேமித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.